ஒரு அழகான குட்டி யானை இருந்துச்சு. அது அங்க இங்கன்னு ஓடிடக்கூடாதுன்னு ஒரு கம்பத்துல சங்கிலியால கட்டி வச்சாங்க. அந்த யானை அந்த சங்கிலியை அத்து விட்டுட்டு ஓட முயற்சி செஞ்சது. ஆனா முடியல. இப்படியே அந்த யானை பெருசா வளருது. இப்போ அந்த யானை நினைச்சா அதால சங்கிலியை அத்துக்கிட்டு ஓட முடியும். ஆனா அந்த யானை அதை செய்யல. ஏன்னா சின்ன வயசுல பல முறை அந்த சங்கிலியில இருந்து விடுபட ட்ரை பண்ணியும் முடியாததால இப்பவும் அது முடியாதுன்னு தன்னைத்தானே தாழ்வா நினைச்சு முயற்சி செய்யவே இல்ல. ஒருத்தர் வாழ்க்கையில தோத்து போக ரெண்டு காரணங்கள் இருக்கு. ஒன்னு தன்னம்பிக்கையின்மை, இன்னொன்னு தாழ்வு மனப்பான்மை. இது ரெண்டும் ஒட்டி பிறந்த ரெட்டை குழந்தைகள் மாதிரி. நம்மளால இது முடியாதுன்னும், நம்மளை விட மத்தவங்க பெட்டர்னும், ஸ்மார்ட்னும், ஸ்ட்ராங்னும் நினைக்கிறீங்களா? அப்போ உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிற விஷயம் ஊறி போயிருக்குன்னு அர்த்தம். அதை முறிக்கிற மருந்து வெளியில எங்கேயும் இல்ல, நமக்குள்ளதான் இருக்கு. அதுதான் self confidence. தன்னம்பிக்கை குறையிறப்பதான் தாழ்வு மனப்பான்மை வருது. தன்னம்பிக்கை பத்தியும் தாழ்வு மனப்பான்மை பத்தியும் தான் இன்னைக்கு வீடியோல வெவ்வேறு ரியல் லைஃப் இன்சிடென்ட்ஸோட தொடர்பு படுத்தி ஆழமா புரிஞ்சுக்க போறோம். இது வெறும் வீடியோ இல்ல, இது ஒரு கண்ணாடி. உங்களை கட்டியிருக்க சங்கிலிக்கு பவர் இல்லைன்னும் அதுக்கு நீங்க தான் பவர் கொடுக்குறீங்கன்னு காட்டுறதுக்கான கண்ணாடி. கதை வடிவுல சொல்லியிருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். அமைதியா கண்ணை மூடி கேளுங்க. மனசு லேசாகும், மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும், நல்ல தூக்கம் வரும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோஸ்க்கு லைக் போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ பார்க்கும்போது அங்கங்க உங்களுக்கு என்ன தோணுதோ கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க கமெண்ட்ஸ் தான் எங்களுக்கு மிகப்பெரிய உற்சாகம். வீடியோக்குள்ள போவோமா? தன்னம்பிக்கை ஒருத்தரை உச்சத்துக்கு கொண்டு போகும். தாழ்வு மனப்பான்மை ஒருத்தரை வளர விடாம தடுத்து கீழே தள்ளிவிடும். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மீரா 16 வயசு பொண்ணு. எளிமையான குடும்பத்தை சேர்ந்தவ. நல்லா டான்ஸ் ஆடுவா. பணிவான பொண்ணு. ஏழ்மையான குடும்பங்கிறதுனால அவளோட நடன திறமைய வளர்த்துக்க முடியல. ஒரு முறை அவ கிராமத்துல இருக்கிற கோவில்ல திருவிழா வந்தது. திருவிழாவை சிறப்பிக்க நிறைய போட்டிகளும் நடத்துனாங்க. எல்லா போட்டிகள்லையும் கலந்துக்க சிட்டில இருந்தெல்லாம் வந்தாங்க. மீராவுக்கு நடன போட்டியில கலந்துக்க ஆசை. மீரா நடன போட்டிக்கு பேர் கொடுத்ததை பார்த்த கிராமத்து மக்கள் எல்லாரும் நீ எல்லாம் டான்ஸ் ஆட போறியான்னு கிண்டல் பண்ணாங்க. உனக்கு என்ன ஆட தெரியும்னு கேலி செஞ்சாங்க. ஆனா மீரா அதையெல்லாம் காதுல வாங்கிக்கவே இல்ல. அவ வேப்ப மர நிழல்ல தினமும் பிராக்டிஸ் பண்ணனா. அவளுக்கு மாஸ்டர் எல்லாம் யாரும் இல்ல. யூடியூப்ல வீடியோஸ் பார்த்து தான் பிராக்டிஸ் பண்ணனா. போட்டி நாளும் வந்துச்சு. போட்டியில கலந்துக்க வந்த எல்லாரும் அவங்கவங்க திறமைய காட்டுனாங்க. மீராவோட டர்ன் வந்துச்சு. அவ எளிமையான உடையில வந்தா. மேக்கப் எல்லாம் பெருசா ஒன்னும் போடல. ஆனா அவ ஆடுன டான்ஸ பார்த்த எல்லாரும் கண்கள்ல நீரோட பிரமிச்சு நின்னாங்க. அவ தான் முதல் பரிசும் வாங்கினா. இத பார்த்த ஒருத்தர் மீராவுக்கு டான்ஸ் சொல்லி கொடுத்து பெரிய பெரிய தேசிய அளவிலான போட்டிகளுக்கு தயார்படுத்தினாரு. மீராவும் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி மேலும் வளர்ச்சி பாதையை நோக்கி போய்கிட்டே இருந்தா.
மீராவோட தன்னம்பிக்கை அவளை இன்னைக்கு பெரிய அளவுல உயர வச்சிருக்கு. முதல்ல நம்மள நாம ஏத்துக்கணும், நம்மள நாம நேசிக்கணும், நம்மள நாம வணங்கணும், நம்மள நாம கொண்டாடணும். அப்பதான் மத்தவங்க நம்மள ஏத்துக்கிட்டு நேசிப்பாங்க, வணங்கி கொண்டாடுவாங்க. ஒரு செயலை செய்யும் போது இதை என்னால செய்ய முடியும், நான் இதை நல்லபடியா செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு முதல்ல நீங்க உங்க மேல நம்பிக்கை வைங்க. அதை விட்டுட்டு செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே என்னால இதை செய்ய முடியாது, நான் மத்தவங்க அளவுக்கு திறமசாலி இல்ல அப்படின்னு எதிர்மறையான எண்ணங்களுக்கும் தாழ்வு மனப்பான்மைக்கும் மனசுல இடம் கொடுத்தா என்னைக்குமே நம்ம லைஃப்ல சாதிக்க முடியாது. கார்த்திக் மாதிரி. கார்த்திக்கு 45 வயசு. அவர் ஒரு டெய்லர். அவர் பிளவுஸ், சுடிதார், கவுன், லெஹங்கான்னு எல்லாமே பர்ஃபெக்டா தச்சு கொடுப்பாரு. படிக்காதவர், பேசவே தயங்குவாரு. அவரோட அண்ணன் பொண்ணு கல்யாணத்துல குழந்தைகளுக்கான ஃபேஷன் வாக் போட்டி நடந்தது. எல்லாருமே அவங்கவங்க பிள்ளைகளை அழகா அலங்கரிச்சு மேடையில அழைச்சிட்டு வந்தாங்க. கார்த்திக் அவரோட பொண்ணுக்கும் ரொம்ப அழகா ஒரு ட்ரெஸ் டிசைன் பண்ணியிருந்தாரு. அவரோட பொண்ணு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினா. இந்த ட்ரெஸ் யாரு டிசைன் பண்ணாங்கன்னு கேட்டப்ப தயக்கத்தினால கார்த்திக் நான் தான்னு முன்னாடி போகவே இல்லை. அவர் மனைவி எவ்ளோ சொல்லியும் என்னால இதெல்லாம் முடியாது, நான் ஒரு சாதாரண டெய்லர் தான், ஃபேஷன் டிசைனர் இல்லைன்னு சொல்லி மறுத்துட்டாரு. அவரோட தாழ்வு மனப்பான்மையால அவருக்கான அங்கீகாரத்தை அவர் நழுவ விட்டுட்டாரு. கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்காம வாழ்க்கையில தோத்து போய் நிக்கிறாரு. இவரோட இந்த நிலைக்கு காரணம் அவருக்கு திறமை இல்லைங்கிறது இல்ல, அவரோட திறமைய அவரு நம்பலங்கிறது தான். யாரும் யாருக்கும் சளைச்சவங்க இல்ல. ஒருத்தர்கிட்ட இருக்கிற ஒண்ணு நம்ம கிட்ட இருக்காது, நம்ம கிட்ட இருக்கிற ஒண்ணு இன்னொருத்தர்கிட்ட இருக்காது. இதுல எதுக்காக மத்தவங்களோட கம்பேர் பண்ணி நம்மள நாமளே குறைச்சு மதிப்பிடணும்? அதுலயும் சிலர் அதுக்கும் மேல ஒரு படி போய் மன அழுத்தத்தினால சின்ன சின்ன தோல்விகளை கூட எதிர்கொள்ள முடியாம தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. இங்க ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். தற்கொலை செஞ்சுக்கிற அளவுக்கு துணிச்சல் உங்களுக்கு இருந்தா கண்டிப்பா வர்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ற துணிச்சலும் உங்ககிட்ட இருக்கும். ஏற்ற இறக்கமே இல்லைன்னா நம்ம உயிரோடு இல்லைன்னு தானே அர்த்தம். கடைசியா ஒரு கதையோட முடிக்கலாம். கவிதாவுக்கு வயசு 42. கணவர் இறந்து 5 வருடங்கள் ஆகுது. 17 வயசுல ஒரு பொண்ணு, வயசான மாமியார். கவிதா தான் குடும்பத்தை பாத்துக்கிறாங்க. கவிதா நல்லா வரைவாங்க. கல்யாணம் முடிஞ்சு வந்ததுல இருந்து குடும்பத்தை பாத்துக்கத்தான் அவங்களுக்கு நேரம் இருந்ததே தவிர வரைகிறதுக்கெல்லாம் சுத்தமா நேரமே இல்ல. கவிதாவுக்கு கடவுள் நம்பிக்கை அதிகம். அதனால எப்பவுமே வீட்லயும் சரி, கோயிலுக்கு போனாலும் சரி, கடவுளே நான் உன்னை நம்பித்தான் இருக்கேன், நீ இருக்கியா இல்லையா, இருக்கன்னா எனக்கு ஏதாவது அடையாளம் அறிகுறி காட்டு, நான் அடுத்து என்ன செய்யணும்னு சொல்லுன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஒரு நாள் பொழுது போகாம கவிதா அவங்க வீட்டு வாசல்ல ரங்கோலி கோலத்திலேயே பிள்ளையார் வர மாதிரி வரைஞ்சிருந்தாங்க. இத பார்த்த ஒரு காய்கறி விக்கிறவர் கவிதாவை ரொம்ப பாராட்டினாரு. இது வெறும் கோலம் இல்ல, இது ஒரு கலைன்னு சொன்னாரு. கவிதாவுக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு. உள்ள வந்த கவிதா வருஷக்கணக்கா மூடி இருந்த தன்னோட டிராயிங்ஸ் இருந்த நோட்புக்கை புரட்டி பார்த்தாங்க. மனசுல ஏதோ ஒரு சந்தோஷம். அன்னைக்கு நைட் தூக்கத்துல, என்ன வெளியே தேடாத, நான் உனக்குள்ளதான் இருக்கேன், என்ன நீ தான் வெளியே கொண்டு வரணும்னு ஒரு குரல் கேட்டது. கனவுதான். மறுநாள் காலையில கவிதா மனசுக்கு தோணுனத வரைய ஆரம்பிச்சாங்க. அத பார்த்த அவங்க பொண்ணு, சூப்பர்மா, இத நான் ஒரு ஃபேஸ்புக் பேஜ் ஓபன் பண்ணி அதுல போடுறேன்னு சொன்னா. கவிதா தயங்குனாங்க. அம்மா, ஒரு தடவையாவது உன்னை நீ நம்புமா, நான் போடுறேன்னு சொல்லி ஃபேஸ்புக்ல போட்டுட்டா அவங்களோட பொண்ணு. 4-5 போஸ்ட்ஸுக்கு பிறகு லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சது. ஒரு மெசேஜும் வந்தது. தீபாவளி செலிப்ரேஷன்ஸ்க்கு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு 20 பிள்ளையார் பெயிண்டிங் கிடைக்குமான்னு. கவிதாவும் சந்தோஷமா வரைஞ்சு கொடுத்தாங்க. போட்டோஸ், வீடியோஸ் எல்லாம் போட போட இன்னும் நிறைய ஆர்டர்ஸ் வர ஆரம்பிச்சது. இப்போ கவிதா ஒரு நல்ல ப்ராஃபிட்டபிள் பிசினஸா இதை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு லோக்கல் ஈவெண்ட்ல அவங்கள கெஸ்டா கூப்பிட்டிருந்தாங்க. அங்க பேசின கவிதா சொன்னாங்க, நான் ரொம்ப நாளா கடவுள் எங்கன்னு தேடிட்டு இருந்தேன். நான் வரைஞ்ச பிள்ளையார் தான் என்னை இந்த நிலைமைக்கு கூட்டு வந்தாரான்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் என் மேல வச்ச நம்பிக்கை தான் என்னை இந்த லெவலுக்கு கொண்டு வந்திருக்குன்னு சொன்னாங்க. கடவுள் இருக்குன்னு சொல்ற ஆத்திகனா நீங்க? கடவுள் உதவுவார்னா துணிஞ்சு நிக்க ஏன் தயங்குறீங்க? கடவுள் இல்லைன்னு சொல்ற நாத்திகனா நீங்க? உதவ யாருமே இல்லைன்னா நமக்கு நாம தான்னு துணிஞ்சு நின்னு நீங்களே வென்று காட்டலாமே. உண்மையா பார்க்க போனா தன்னம்பிக்கை தான் நமக்கு ஹெல்ப் பண்ற கடவுள். தான் மேல யாருக்கு நம்பிக்கை இல்லையோ அவன் தான் நாத்திகன். வெற்றிங்கிறது நிரந்தரம் இல்ல, தோல்விங்கிறது இறுதியும் இல்ல. தோல்விக்கு காரணமா இருக்கிறது தாழ்வு மனப்பான்மையும் தயக்கமும். வெற்றிக்கு காரணமா அமைகிறது தன்னம்பிக்கையும் துணிச்சலும். தயங்குறவங்க வென்றதே இல்ல, துணிஞ்சவங்க என்னைக்குமே தோத்ததில்ல. தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிற எதிரியை அழிக்க தன்னம்பிக்கை அப்படிங்கிற கவசத்தை அணிஞ்சு வர்ற சேலஞ்சஸை எதிர்த்து நில்லுங்க. கண்டிப்பா வாழ்க்கையில உயர்ந்து நிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.